பிள்ளைக்கு கணவனை தேடுறதாக இருந்தால் முதலாவது தீனை பாருங்க, மார்க்கத்தை பாருங்க. மார்க்கம் அதுக்கு பிறகு அதற்காக வேண்டி ஒரு ஒன்றுமே இல்லாத மார்க்கம் என்று தோற்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் இபாதத்தாளி நம்பி ஒரு கேடுகட்டவனிடம் முடித்து கொடுத்து விட வேண்டாம். நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னு சொன்னா, சிலர் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருப்பாங்க, அவங்கள பத்தி விசாரிக்காம முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா அவரை பார்த்தால் அவர் வெளிப்படையில தான் அவர் நல்லவராக இருப்பார். அடுத்த பகுதி ஒரு நல்ல குணமும் கிடையாது, நல்ல ஒரு ஒழுக்கம் கிடையாது, பக்குவம் கிடையாது. ஆனா வெளிப்படையில தோற்றத்தை வச்சு நீங்க பாத்துறாதீர்கள், கொஞ்சம் விசாரிச்சும் பாருங்க. விசாரிச்சு பார்த்து மார்க்கத்தின் அடிப்படையில் சிறந்தவராக இருந்தால் அவரை முதன்மைப்படுத்துங்கள். அதே மாதிரி தான் மனைவியை பார்க்க, மனைவி அழகா இருக்கிறாள், அழகா பார்க்க தான் வேணும். ஆனா முதலாவது நீங்க பாருங்க, தீனை பாருங்க. கணவனுக்கு அப்படிதான், மனைவிக்கு அப்படிதான். சிலர் சொல்லும்போது அழகா இருந்தா முடிங்கன்னு சொல்றாங்க, அது தப்பு. ஹதீஸுக்கு அது பிழையான விளக்கம், தயவு செய்து அது அறகுறையான விளக்கம். அது முதலாவது மார்க்கம் தான், மார்க்கம் தான் அடிப்படை. உங்களோட அந்த பெண்மணியுடைய தீன் எப்படி இருக்கிறது, அவருடைய ஈமான் எப்படி இருக்குது, அறிவு எப்படி இருக்குது. அழகா இருக்கிறாள்னு சொல்லி போட்டு அவளுடைய மார்க்கம் இல்லைன்னு சொன்னா கடைசியில இந்த கணவன் வந்து சொர்க்கத்துக்கு போற, அவன் நரகத்துக்கு போவான். என்ன பிரயோசனம்? ஏன் திருமணம் முடிச்சீங்க? உங்களது காம உணர்வுகளை தடித்துக் கொள்ள மட்டுமா திருமணம்? இல்லை. உங்களது ஆசைகளை தீர்த்துக் கொள்ள மட்டுமா திருமணம்? இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, இது இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான் நீங்கள் மறுமையில் குடும்பமாக வாழ்வதற்கு.